வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் Kamalam Ramachandran பேசுகிறேன்ப்பா. இன்றைக்கி ஒரு நல்ல செய்தி சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது ஆந்திராவில் தியாகராஜ உடைய கீர்த்தனைகள் வந்து ரொம்ப சிறப்பாக இது பண்ணப்படுகிறது. அவர் தியாகராஜ கீர்த்தனைகள் வந்து தெலுங்கில் தான் பாடியிருக்காங்க. தெலுங்கு மொழியில் தான் பாடியிருக்காரு. அவர் வந்து ராமரை ஒரே தான் பக்தியாக பாடிக்கிட்டே இருப்பார். அப்போ அவருடைய அண்ணனுக்கு கூட பிறந்தவர் ஒருத்தருக்கு பிடிக்கவே இல்லை. இவர் இப்படி ராமரை பாடிச்சிட்டு சும்மாவே இருக்காரே அப்படின்னு சொல்லி அந்த ராமருடைய சிலையை எடுத்து ஒரு பக்கத்தில் எங்கேயோ ஒரு குளத்துல போட்டுடுறாரு. உடனே தியாகராஜருக்கு வந்து ஒரே கவலையிலே நிறைய பாட்டு பாடிட்டுருக்காரு. ஒரே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கார். ஒரு நாள் இரவில் வந்து, அதாவது ராமர் எங்கே போனப்பா அப்படி இப்படின்னு சொல்லி அந்த இதுலேயே நிறையா கீர்த்தனை பாடினார். அப்போ இந்த மாதிரி குளத்துல நான் இருக்கேன்னு சொல்லவும் உடனே போய் அதே மாதிரி போய் அந்த குளத்துல எடுத்துகிட்டு வந்ததும் அந்த ராமர் சிலை கிடைச்ச உடனே அவர் பாடுற பாட்டு அவ்வளவு அந்த சந்தோஷத்தில் பாடுற மகிழ்ச்சியில் பாடுறாரு. இன்னொன்று, அவர் அந்த கீர்த்தனைகள்லையே அதே மாதிரி வேறு வேறு சில சந்தர்ப்ப சூழ்நிலையில் என்ன அந்த செய்தியோ நல்ல செய்தியோ அதுக்கு ஒரு ராமரை பற்றி பாடுறதுலையோ சில வித்தியாசங்கள்லாம் அதுவும் பாடியிருக்காரு. முக்கால்வாசி ராமருடைய கீர்த்தனைகள் தான் பாடியிருக்காரு. அவருடைய பாடல்களை முக்கியமான 5 பாடல்களை மகாராஜபுரம் விஸ்வநாத ஐயர் தான் 5 பாடல் செலக்ட் பண்ணி பஞ்சரத்ன கீர்த்தனைகளை உருவாக்கினார். அதாவது அதுக்கு பின்ன அவர் வந்து நான் சின்ன பிள்ளையில கேள்விப்பட்டிருக்கேன், எங்கள் அப்பா இவங்கெல்லாம் சொன்னதை கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதுக்கு பின்னாடி மகாராஜ சந்தானம் அவர் வந்து இதை தனியாக பாடுவார். பின்னால் கோஷ்டிக்கான காணும். அது ரொம்ப கேட்க கேட்க இனிமையாக இருக்கும். அதில் அந்த சீத்தை அம்மாவை பற்றி பாடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். கனவுல வச்சிங்க அப்படி இப்படின்னு தெலுங்கில் அந்த அர்த்தம் தெரியும் அவ்வளோவா. அந்த பாட்டில் எனக்கு நான் தெலுங்காக இருந்தாலும் தெரியல. அதனுடைய சிறப்பு என்னென்னா அந்த பஞ்சரத்ன கீர்த்தனைகள். அதில் வந்து எந்தரோ மகா பாவுலு எந்தரோ மகானு பாவுலு అందరికీ వందనము ఎందరో మహానుభావులు ఎందరికీ வந்தனமு. அதாவது ராமர் எவ்வளோ பெரிய மகான், அப்பாடி உங்களுக்கு நான் வணக்கம் செலுத்துகிறேன், மரியாதை செலுத்துகிறேன்னு பாட்டு பாடுது. அந்த பஞ்சரத்ன கீர்த்தனைக்கு தனியாகவே நிறைய நிறையா பேர் பாடி, அதாவது அந்த காலத்தில் எம்எஸ் சுப்புலட்சுமிம்மா, செம்மங்குடி சீனிவாசன், அரியலூர் ராமானுஜ ஐயங்கார், இப்படி நிறையா பேர் அந்த இசைக்கருவிகள் ரமணி புல்லாங்குழல், இந்த மாதிரி நிறையா வித்வான்கள், இசைக்கருவி வித்வான்களும் இசை வித்வான்களும் அந்த நல்லா பாடியிருக்காங்க. அப்போல்லாம் கொஞ்சம் பேர் தான் பாடினாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பாடி அங்கே போய் அந்த இதில் நம்ம அது இந்திய தமிழ்நாட்டில் தான் அவர் இது பண்ணது. அது கோயில் தனியாக இருக்குது. மார்கழி மாதம் அது ரொம்ப சிறப்பாக நடக்கும். பஞ்சரத்ன கீர்த்தனைகள் அப்படின்னு அது கேட்க கேட்க இனிமையாக இருக்கும். அதை தெலுங்கில் இருக்கிறனால கொஞ்சம் அர்த்தம் புரியாமல் இருக்கும். அதனால் அவரை பற்றி சில செய்திகளை நான் சொல்லியிருக்கேன். அதாவது அந்த ராமருடைய அந்த அருமையான பண்பை நினச்சி, நீங்கள் எவ்வளோ பெரிய மகான், அது உங்களுக்கு வணக்கம் செலுத்துகிறேன், உங்களை ஒரு மரியாதை செலுத்துகிறேன், ஒரு அன்பை செலுத்துகிறேன்னு சொல்லி அந்த பாட்டு இருக்கும். கேட்டுக்கங்க.